Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் பதினாறு நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் என்னடா ஒரு வாரத்தை அமுச்சு விட்டலாம் அப்படின்ட்டு அமுச்சு விட்டு வீட்டுக்கே வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வீட்டில் குழப்பமாக இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ஆல்ரெடி வந்து தமிழ் வேறு ஒத்துக்க மாட்டேங்கிறா, வயிற்றுல வந்து அந்த வந்து துணி மாதிரி கட்டிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்ட்டு இருக்க, இவன் வேறு இப்போ வந்துட்டான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பிரச்சனையை சமாளிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க நிலையில தான் இவங்க வீட்டுக்கு கூட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து துணியை கட்டுறதுக்கு ஒத்துக்கிறா அப்படிங்கிறது தான் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆன ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு இருக்க. ஆனால் வந்து இவன் கூடயே இருக்க போகிறான். திடீர்னு வந்து துணியை கட்டுறப்ப வந்து பெருசாக தெரியும் அப்படின்ட்டு இருக்கப்ப ஸோ எப்படி வந்து அதை நம்ப போகிறான் அப்படின்னு தெரில. ஆனால் இது சீரியல் தானே, நம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாகவே மூவ் ஆக போகுது. பிரச்சனை மேலே பிரச்சனை, எப்படியாவது வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் கூப்பிட்டு வந்தாங்க ஒரு வாரத்துக்கு. ஆனால் இவனே பிரச்சனையாக வருவான் திரும்ப அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. திரும்ப கூப்பிட்டு போகிறப்ப வந்து ஏதாவது சொல்லி அமுச்சு விட்ருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து ரெண்டு நாள் தாங்குவான், அதுக்கப்புறம் வந்து எப்படியாவது அமுச்சு விட்ருவாங்க அவனை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ப்ரோமோவில் காமிச்சப்ப வந்து அவன் வந்து ஷாக் ஆகிற மாதிரி, அவன் அந்த காரை விட்டு இறங்குறப்ப ஷாக் ஆகிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவன் கூட இருந்தது தான் வந்து அது நடந்திருக்காது, வயிறு பெருசான மாதிரி தெரிஞ்சிருக்காது, அவனுக்கே தெரிஞ்சிருக்கும் வயிறு எப்படி ரெண்டு மூணு நாளில் பெருசாக உண்டு. இப்பயும் அதான் நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து ரெண்டு மூணு நாளில் வந்து துணியை கட்டி அமுச்சு விட போகிறாங்க. ரெண்டு மூணு நாளில் எப்படிம்மா வயிறு பெருசாகும் அப்படிங்கிறது கேள்வி யாருக்குமே வராதா அப்படிங்கிற மாதிரி தானே கேட்க தோணுது. எஸ், அதுதான் வந்து செய்ய போகிறாங்க. ஆனாலும் அதை கண்டுக்காமல் வந்து அதை சீரியலை வந்து நவுத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.